Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உங்கள் விடுதலை சமீபமாக இருக்கின்றது. இன்றைய தியான வசனம் உபாகமம் 30ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. தியானம். ஒரு மனிதனானவன் தன் சரீரத்திலே சிறிதாக ஏற்பட்ட நோவானது அதிகரித்து கொண்டே போனதினாலே அதிலிருந்து எப்படியாவது சுகமடையும் படிக்கு பெரும் தொகையான பணத்தை செலவு செய்து கடல் கடந்து சென்று உலகிலே அதிசிறந்த வைத்தியரை சந்தித்து அதற்குரிய மருந்துகளையும் பயிற்சி முறைகளையும் உண்ண வேண்டிய உணவுகளையும் வாழ்விலே தவிர்க்க வேண்டிய காரியங்களையும் கேட்டு பெற்றுக்கொண்டு தன் ஊருக்கு திரும்பி அவைகளை கடைபிடிக்கும் படிக்க மிகவும் பிரயாசப்பட்டான். ஒரு விசுவாசியின் வாழ்விலே ஆன்மீக நோய் ஏற்படும் போது அவன் என்ன செய்ய வேண்டும்? பெரும் தொகையான காணிக்கைகளோடு பிரமுகர்களை சந்திக்க கடல் கடந்து செல்ல வேண்டுமோ? அத்தகையவர்களை சந்திக்க எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும்? சற்று சிந்தித்து பாருங்கள். நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்தில் உள்ளதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது சமுத்திரத்திற்கு அப்புறத்தில் உள்ளதும் அல்ல என்று தேவனாகிய கர்த்தர் கூறியிருக்கின்றார். மனிதர்கள் தங்கள் கிரியைகளினாலே விடுதலை அடைய முடியாதபடி பாவ இருளிலே அகப்பட்டிருந்ததால் அன்புள்ள பிதாவாகிய தேவன் தாமே தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் வழியாக பாவக்கட்டுகளிலிருந்து மனிதர்கள் விடுதலை அடையும் வழியை உண்டாக்கினார். விலை மதிக்க முடியாத அந்த விடுதலையை அவர் இலவசமாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதை பணம் கொடுத்து வாங்குவதற்கு அது விற்பனை பொருள் அல்ல. உங்கள் அறை கதவை பூட்டிக் கொண்டு உங்கள் இருதய கதவை கர்த்தருக்கு திறந்து விடுங்கள். அவர் சமூகத்திலே மனம் பொருந்த அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். சத்திய ஆவியானவர் உங்களை நடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடிக்கு என்னை உயிரோடே காத்த தேவனே, உம் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் உணர்வுள்ள உள்ளத்தை தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தொடக்கம் 10ஆம் வசனம் வரை.